கண்டிப்பாக நம்ம காவேரி விஜய் மேலே எந்த தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபித்து நம்ம விஜயை வந்து வெளியே கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. அன்பு உறவுகளே, மகாநதி ரொம்பவே வந்து பரபரப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் போயிட்டுருக்கு. விஜயை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம காவேரியுமே வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு விஜய்க்காக ரொம்பவே போராடிட்டு இருக்கிறாங்க. வெண்ணிலாவை எப்படினாலும் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சாட்சி சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலாவை கஷ்டப்பட்டு நம்ம காவேரி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பல பிரச்சனைகள். பசுபதியோட ஆளுங்க பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவையும் காவேரியும் கோர்ட்டுக்கு போக விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கண்ணில் படாமல் இங்கே நம்ம காவேரியுமே ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராங்க. அதே சமயம் இங்கே கோர்ட்லேயுமே வந்து விசாரணை போயிட்டுருக்கு. விஜய்கிட்ட விசாரிக்கும் போது விஜயுமே வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு சாட்சியும் இல்லாமல் நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ கண்டிப்பாக சாட்சி வந்துடும், வெண்ணிலாவோட மாமா வந்து உண்மையை சொல்லுவார், ஏன்னா அவருக்கு தான் நடந்த எல்லா விஷயத்தையுமே தெரியும், அவர் வந்து உண்மையை சொல்லிடுவாருன்னு சொல்லிட்டு தான் அவரையுமே வந்து கடத்தி வச்சுருந்தாங்க. இப்போது குமரன் வந்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவார் அப்படின்னு வந்து விஜய் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி யாருமே வரலையே, டைம் தான் ஆயிட்டிருக்குது, அதனால வந்து நீங்கள் தான் இந்த தப்பை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து தீர்ப்பை சொல்லிடுவோம், அதுக்குரிய தண்டனையுமே கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து நீதிபதி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து குமரன் வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு வெண்ணிலாவோட மாமாவை காப்பாற்றி நீங்கள் வந்து கண்டிப்பாக உண்மையை சொல்லணும், அங்கே விஜய் செய்யாத தப்புக்கு வந்து தண்டனை அனுபவிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்துருக்குறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா காவேரி வந்து பசுபதி ஆளுங்க கண்ணில் வந்து மாட்டிடுறாங்க. மாட்டவுமே பார்த்திங்கன்னா இங்கே எப்படியோ காவேரி வந்து அவங்கள அடித்து போட்டு வெண்ணிலாவை வந்து கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதே சமயம் நம்ம குமரனுமே வெண்ணிலாவோட மாமாவை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இங்கே விஜய்க்கு எதிராக வந்து தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. உடனே இங்கே மூச்சு தாங்க இங்கே நம்ம காவேரி வந்து கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் காவேரி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் தாத்தா இருந்துக்கிட்டு காவேரி வந்துட்டா, காவேரி கண்டிப்பாக விஜயை காப்பாற்றுருவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முழு நம்பிக்கை இருந்துச்சு, அதே மாதிரி அவள் வந்துட்டா வெண்ணிலாவை கூப்பிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கும் விஜய்க்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, வெண்ணிலா கிட்ட வந்து விசாரிங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் பசுபதி தான், பசுபதி தான் வெண்ணிலாவை வந்து கீழே தள்ளி விட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுனாலும் வந்து இங்கே கூண்டுக்குள்ளே வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவை வர சொல்கிறாங்க. வெண்ணிலா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. விஜய்க்கும் நான் கீழே விழுந்ததுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, என்னை வந்து பசுபதி தான் கீழே தள்ளி விட்டார், அவர் பேச்சை கேட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், நான் எப்படினாலும் விஜயை வந்து அடையணும், அவர் கூட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், ஏன்னா அந்தளவுக்கு நான் வந்து காதல் வச்சுருந்தேன். ஆனால் அதை வந்து அந்த பசுபதி வந்து தப்பாக இது பண்ணிக்கிட்டாரு, அவர் பழி வாங்கணும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே வந்து ஒன்று விடாமல் வெண்ணிலா வந்து கோர்ட்டில் வந்து சொல்லிடுறாங்க. உடனே ஆப்போசிட்டு அட்வொகேட் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை இவங்களை மிரட்டி தான் இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க, பொய் சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு என்னை யாருமே மிரட்டல, இப்போ கூட என்னோட உயிரை காப்பாற்றி தான் இங்கே வந்து கஷ்டப்பட்டு இந்த காவேரி வந்து அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. நான் வந்து உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசுபதி வந்து என்னை கொலை பண்ணுறதுக்கே வந்து முடிவு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. வெண்ணிலா ஒரு பக்கம் உண்மையை சொல்லிகிட்டு இருக்கிற, இன்னொரு பக்கம் குமரன் வந்து வெண்ணிலாவோட மாமாவுமே கரெக்டாக கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வெண்ணிலாவோட மாமா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. விஜய் தம்பிக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பசுபதி தான், அந்த பசுபதி தான் என் அக்கா பொண்ணை என் கண்ணு முன்னாடியே வந்து கீழே தள்ளி விட்டான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்படவும் இங்கே நீதிபதியுமே விஜயை வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விட்டுறாங்க. பசுபதியை அரெஸ்ட் பண்ண சொல்லி உத்தரவிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி விஜய் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே வந்து எமோஷ்னலாக பார்த்துக்கிறாங்க. காவேரி என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம வெண்ணிலா கூட விஜயை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருக்கு. அதை யோசித்து காவேரி கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே விஜய் ஓடி வந்து நம்ம காவேரியை ஹக் பண்ணி அழுகுறாங்க. எனக்காக நீ ரொம்பவே கஷ்டப்பட்டேல காவேரி, இந்த டைமில் நீ எப்படிலாம் இருக்கணும், ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், ஆனால் என்னால் உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு அவ்வளோதான், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்ல உடனே விஜய் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து உன்னை நான் சந்தோஷமாக பார்த்துக்குவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் வெண்ணிலா கூட தான் சேர்ந்து வாழணும், நான் உங்கள் லைஃப்பை விட்டு போகிறேன், நான் ஆல்ரெடி முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய் தாத்தா பாட்டி எல்லாரும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன காவேரி நீ என்ன லூஸா, எதுக்காக அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, நான் தான் சொல்லிட்டல என் மனசில் நீ மட்டும்தான் இருக்கிற, அது உனக்கே தெரியும், என்னை எதுக்காக வெண்ணிலா கூட சேர்ந்து வாழ சொல்கிற, இப்போ என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நான் வந்து வெண்ணிலாவுக்கு வாக்கு கொடுத்துருக்குறேன், கண்டிப்பாக இந்த டைம் வந்து நான் வெண்ணிலாவை வந்து ஏமாற்ற விரும்பலை, அவங்க என்னை நம்பி வந்து இப்போது எல்லா உண்மையும் சொல்லி உங்களை காப்பாற்றுனாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு ரொம்பவே யோசிக்கிறாங்க, எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாங்க. விஜய்க்காக காவேரி இந்த நிலமையில எவ்வளோ கஷ்டப்பட்டா, அவள் வயிற்றுல இப்போ குழந்த இருக்குது, அதை பற்றி கூட யோசிக்கலை, விஜயை விட்டு பிரியணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நான் கிளம்புறேன், இதுக்கப்புறம் நீங்கள் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து முடிவெடுக்கிறாங்க. இங்கே தாத்தா பாட்டி காவேரியை திட்டுறாங்க. காவேரி நீ என்ன லூசா, இந்த வெண்ணிலானால தான் எல்லா பிரச்சனையுமே, இவ மட்டும் அந்த பசுபதி கூட சேர்ந்து இப்படிலாம் ஆடலைன்னா இவளுக்கெல்லாம் இது தேவையா, நம்ம விஜயும் கஷ்டப்பட வேண்டியதே இல்லை, அவசியமே இருந்திருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வெண்ணிலா இப்போவாச்சும் நீ சொல்லு, பாவம் காவேரி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே யோசிக்கிறாங்க. நீ சுயநலமாக இருக்காத, அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீயே சேர்த்து வச்சிரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரியை நம்ம வெண்ணிலா வந்து பார்க்குறாங்க. காவேரிக்கிட்டையுமே போகிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ தான் விஜய்க்கு ரொம்பவே பொருத்தமானவ, விஜய்க்காக நீ என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்ட, அந்தளவுக்கு நீ விஜய் மேலே காதல் வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் வந்து பிரிக்கிறதுக்கு விரும்பலை. அது மட்டும் இல்லாமல் இப்போது உன் வயிற்றுல விஜயோட குழந்த வளருது, நான் உங்களை பிரிச்சுட்டேன்னா என்ன மாதிரி ஒரு சுயநலவாதியே இந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்க. நீ தான் விஜய்க்கு பொருத்தமானவன், நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், நான் வந்து என்னோடய ஊருக்கே என் மாமாவோட போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இதை கேட்ட நம்ம காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது வெண்ணிலாவோட முடிவை கேட்டதுக்கப்புறம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே நம்ம காவேரி வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே எல்லாருமே பதறி அடிச்சுக்கிட்டு காவேரிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கும்போது காவேரி தலையிலேருந்து பார்த்தீங்கன்னா பிளட்டாக வருது. இதை பார்த்ததுமே விஜய் ரொம்பவே பயந்து போயிடுறாரு, அழ ஆரம்பிச்சிடறாரு. காவேரி உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க. ஆனால் காவேரி ரொம்பவே மயக்கத்தில் இருக்கிறாங்க. உடனே எல்லாருமே பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சேர்க்குறாங்க. வெண்ணிலா இருந்துக்கிட்டு பசுபதியோட ஆளுங்க வந்து எங்களை கோர்ட்டுக்கு வரவிடாமல் தடுக்கிறதுக்கு அவங்க ரொம்பவே பிரச்சனை பண்ணாங்க. அந்த டைமில் தான் காவேரியை வந்து அவங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம வெண்ணிலா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம விஜய் வந்து தன்னை காப்பாற்றுறதுக்காக காவேரி இப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. விஷயம் தெரிஞ்சிச்சு சாரதா, கங்கா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தலையில் ரொம்பவே அடிபட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியை ஐசியூவில் வச்சுருக்குறாங்க. நம்ம விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்பவே கலங்கி நின்றுட்டு இருக்கிறாரு. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு நீங்கள் காவேரி லைஃப்பை விட்டு போனாதான் அவள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாள், எதுக்காக இப்படி வந்து எங்களை வந்து நிம்மதி இல்லாமல் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு நீங்கள் விஜய் வந்து எதுவுமே சொல்லாதீங்க, எல்லாத்துக்குமே காரணம் நான் தான், இதுக்கப்புறம் வந்து விஜய் காவேரிக்கு நான் இடைஞ்சலாக இருக்க மாட்டேன், குறுக்க நான் வந்து கிளம்பிடுறேன், கண்டிப்பாக காவேரிக்கு எதுவுமே ஆகாது, நல்லபடியாக வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக காவேரிக்கு எந்த ஒரு இதுவுமே இருக்காது, அவங்க நல்லபடியாக வந்து முழிச்சு வந்து நம்ம விஜய் கூட சேர்ந்து வாழ போகிறாங்க. சீக்கிரமே நம்ம விஜய் காவேரி எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.